இன்றைய தினம் நல்லதொரு தமிழர்களின் பழமையான நாகரிக தொல்லியல் தகவல்களுடன் தொன்மையான நாகரிகங்கள் அனைத்துமே தோன்றியது நதிக்கரைகளின் ஓரங்களில்தான் என்பதனை நிரூபணம் செய்யும் விதமாக வைகை நதிக்கரையில் மனிதர்கள் வாழ்ந்ததற்கான தொல்லியல் எச்சங்கள் நூற்றுக்கு மேற்பட்ட இடங்களில் கண்டுபிடிக்கப்பட்டது. அதில் ஒரு இடம்தான் கீழடி. இந்த இடத்தில் மத்திய தொல்லியல் துறையும் மற்றும் மாநில தொல்லியல் துறையும் இணைந்து இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டிலிருந்து இதுவரை அகழாய்வுகள் நடத்தி கொண்டு வருகின்றன. அந்த அகழாய்வு முடிவுகள் ஒவ்வொரு கட்டத்திலும் புது புது பொக்கிஷமான புது புது ஆச்சரியமான தகவல்கள் கொடுத்து கொண்டே இருக்கிறது. இது உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய வரலாற்று ஆய்வாளர்கள், தொல்லியல் ஆர்வலர்கள் அவர்கள் மத்தியிலும் அவர்களை கண்களை விரிய பார்க்க வைத்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு அகழாய்வு தளத்திற்கு ஒரு அருங்காட்சியகம் அமைக்க வேண்டும் என்று தமிழக அரசு எடுத்த முயற்சியின் விளைவாய் இரண்டு ஏக்கர் பரப்பளவில் ஒரு தனித்துவமான அருங்காட்சியகம் கீழடியில் அமைக்கப்பட்டுள்ளது. கீழடி அகழாய்வு முடிவுகளை பொறுத்த வரைக்கும் பல்வேறு முக்கியமான தரவுகள் அந்த முடிவுகள் வந்திருக்கிறது. சிந்து சமவெளி நாகரிக பண்பாட்டிற்கும் நம்முடைய தமிழ் சமூக பண்பாட்டிற்கும் உள்ள தொடர்பு, கிமு ஆறாம் நூற்றாண்டில் எழுத்தறிவு பெற்ற சமூகமாக நம் தமிழ் சமூகம் இருந்தது என்பதற்கு சாட்சியாக இவை. வைகை ஆற்றங்கரையில் திருப்பரங்குன்றம், மாங்குளம், மாங்குடி, தாதப்பட்டி இப்படி இருக்கக்கூடிய பல்வேறு விதமான தொல்லியல் முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் வைகை ஆற்றங்கரையில் இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளும் விதமாக மொத்தமாக இந்த முதல் கூடம் மேலோட்டமாக ஒரு தொல்லியல் சார்ந்த தமிழ்நாடு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை அறிந்து கொள்ளும் விதமாக இந்த கூடம் அமைக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே நகர நாகரிகம் இருந்ததற்கான ஆதாரங்கள் இப்படி பல்வேறு முடிவுகள் அகழாய்வில் வந்திருக்கின்றன. மூன்றாவது கூடம் களம் செய் கோவை, அதாவது மண்பாண்டங்கள் செய்யக்கூடிய கலையின் மூலமாக நமது தமிழர்கள் மண்பானையில் அவர்கள் என்ன மாதிரியான தொழில்நுட்ப முறையில் பயன்படுத்தி இருக்கிறார்கள், எந்த அளவு அதனை யோசித்து அற்புதமாக செய்திருக்கிறார்கள் என்பதை வகைப்படுத்தும் விதமாக இங்கு சிறப்பாக காட்சியளிக்கிறது. அந்த மண்பானை எதற்காக எப்படி பயன்படுத்தினார்கள், தண்ணீர் குடிப்பதற்கு பயன்படுத்தியதும் சாப்பிடுவதற்கு என்ன மாதிரியான மண்பானைகளை பயன்படுத்தினார்கள் என்ற விளக்கங்களை இந்த மண்பானைகள் தத்துரூபமாக இங்கே ஒரு கண்ணாடி பேழைக்குள்ளேயே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை நாம் இங்கு பார்க்கிறோம். இவர்களுடைய மண்பானைகள் தொழில்நுட்பத்தில் கருப்பு சிவப்பு அம்சம் கொண்ட மண்பானைகள் என்பது ஒரு தனித்துவம் வாய்ந்ததாகும். உள்ளே முழுவதும் ஒரு கருப்பாகவும் வெளியே ஒரு பாதி கருப்பும் சிவப்பும் கலந்த வண்ணமாகவும் மண்பானைகள் இந்த கீழடி அகழாய்வின் மூலமாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதனுடைய காட்சியும் இந்த கூடத்தில் அழகாக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது என்பதை நாம் இந்த களம் செய் கோவை மூலமாக பார்க்கின்றோம். அடுத்ததாக நான்காவது கூடம் ஆடையும் அணிகலனும். இந்த கூடத்தில் நம் மக்களின் இரும்பு பயன்பாடு எப்படி இருந்தது என்ற முக்கியமான கூடமாக இது இருக்கிறது. இந்த கூடத்தில் இரும்பால் என்ன வகையாக அவர்கள் ஒரு பொருளை பயன்படுத்தினார்கள், அந்த பொருளை எப்படி செய்தார்கள், அந்த ஆயுதங்கள் உபகரணங்கள் எல்லாம் இரும்பால் செய்யப்பட்டவை என்பதை அறிய முடிகிறது. ஒரு கடப்பாறையாக இருந்தாலும், ஈட்டியாக இருந்தாலும், குருவாலாக இருந்தாலும், கத்தியாக இருந்தாலும், இரும்பு ஊதுகுழலாக இருந்தாலும் அவர்கள் இரும்பை எப்படி பயன்படுத்தினார்கள். அந்த அந்த கால தமிழ் சமூகமானது வேட்டையாடும் சமூகமாக ஒரு இடத்தில் நிலை பெற துவங்கினார்கள் என்பதை நாம் இதன் மூலம் அறிய முடிகிறது. அவர்கள் இரும்பை வேளாண்மைக்கு பயன்படுத்தியதும் வேளாண்மை வழியாக அவர்கள் வாழ்க்கையை வாழ்வாதாரத்தை வளர்ப்பதற்கு இரும்பு ஆதாரமாக இருந்தது என்பதை நாம் இங்கு முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இரும்பை அவர்கள் எப்படியெல்லாம் உருக்கினார்கள், இரும்பை உருக்கி என்ன மாதிரியான தொழில்நுட்பங்களை பயன்படுத்தினார்கள், என்ன மாதிரியான நுட்பங்களை பயன்படுத்தினார்கள் என்பதற்கு ஒரு எளிமையான வகையிலான காட்சியாக இங்கு இருக்கக்கூடிய தொலைக்காட்சியின் மூலமாக அது ஒளிபரப்பப்பட்டு வருகிறது. ரோமிலிருந்து அவர்கள் பயன்படுத்தின ரவுலட்டா ம மட்கலன்கள், அரிட்டா வகையான கலன்கள், சின்ன சின்ன துண்டுகள் மட்டும் இங்கு கிடைத்திருக்கின்றன. அதை இங்கு காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். குஜராத்தில் அந்த பகுதி மக்கள் பயன்படுத்திய அவர்களுடைய அகோட்மணி, சூதுபவள மணிகள், நம்ம மக்கள் அந்த மணிகளை வாங்கி பயன்படுத்தினார்கள். அதை இங்க மணிகளோடு சின்ன சின்ன பொருட்களாக இங்கு காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த கூடத்தில் இருக்கக்கூடிய மற்றொரு சுவாரஸ்யமான அம்சம் என்னவென்றால், சூதுபவள மணி பற்றி ஏற்கனவே சொன்னோம். அந்த சூதுபவள மணியிலிருந்து ஒரு முத்திரை, ஒரு மோதிரம் செய்திருக்காங்க. சூதுபவள மணிகள் மோதிரங்களாக பயன்பாட்டுக்கு வந்துள்ளது. அவர்கள் சிந்து சமவெளி நாகரிகத்தையும் சிந்து பண்பாட்டினையும் அதற்கான சாட்சிகளாகவும் ஆதாரங்களாகவும் இவை கிட்டத்தட்ட சொல்லப்படுகிறது. சூதுபவள மணியின் முத்திரை பதிப்பது என்பது ரோம் நாட்டின் வழக்கமாக அவர்கள் இப்ப இந்த மாதிரியான கலப்பு முறையில் நாகரிகத்தில் இங்கு நாம் அவர்களுடன் பண்டமாற்று முறையில் இருந்ததற்கான அப்படிப்பட்ட மோதிரங்கள் அதனுடைய உருவத்தை கொஞ்சம் பெரிதுபடுத்தி சுழலும் வகையில் காட்சிப்படுத்தும் வகையாக இங்கே அமைக்கப்பட்டிருப்பது பார்வையாளர்களை ஈர்க்கும் வகையில் இருக்கிறது. அடுத்ததாக ஆறாம் கூடம் வாழ்வும் வளமும். கீழடி நாகரிகத்தில் கண்டறியப்பட்ட மக்களுடைய எழுத்தறிவு, அவர்களுடைய வணிகம், அவர்களுடைய கல்வி, பொருளாதாரம், வாழ்க்கை, கட்டுமானம், உணவு, அணிகலன், மணிகள், இப்படி எல்லாத்தினுடைய ஒட்டுமொத்த மக்களுடைய வாழ்வை குறித்து ஒரு ஒட்டுமொத்தமான ஒரு சித்திரத்தை இந்த கூடம் இங்கு நமக்கு அளித்திருக்கிறது. ஒவ்வொரு வகையான இந்த கூடத்திற்குள்ளும் வகைப்படுத்தி இருக்கிறார்கள். புழங்கு கலங்கள், அதாவது அவர்கள் என்னென்ன கலன்களை எப்படி பயன்படுத்தினார்கள், குடிப்பதற்கு என்ன கலன்களை பயன்படுத்தினார்கள், சமைப்பதற்கு என்ன கலன்களை பயன்படுத்தினார்கள், அதே சேமித்து வைப்பதற்கு என்ன கலன்களை பயன்படுத்தினார்கள் என்பதை அவர்கள் பயன்படுத்திய எல்லா மண்கலன்களும் செவ்வண்ணம் பூசும் பானைகளாக அந்த பக்கம் கருப்பும் சிவப்பும் நிறமான பானைகளும், இந்த பக்கம் குறுக்கு வெட்டு தோற்ற பானைகளும், குறுக்கு வெட்டு தோற்றம் உள்ள பானைகள் இங்கு பார்வைக்காக வரி வைக்கப்பட்டுள்ளது. எல்லாமே இந்த கூடத்தில் காட்சியளிக்கப்பட்டுள்ளது. ஒரு அழகாக பார்க்க கூடு கூடிய அந்த மண்பானைகள் இந்த கூடத்தில் அவர்களுடைய இரும்பு பயன்பாடு ஏற்கனவே பயன்படுத்தியிருக்கிறோம் இல்லையா, அதனுடைய இன்னும் சில அம்சங்களும் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. விளக்குகள் மண்ணால் சுட்ட மண்ணால் செய்யப்பட்ட விளக்குகளை அப்பொழுதே பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அகழாய்வில் கீழடியில் கிடைத்த ஒரு சின்ன சின்ன பொம்மைகள், அந்த பொம்மைகளுக்கு அவர்கள் பயன்படுத்திய மணிகள், அந்த மணிகளை இங்கே இருக்க ஆய்வாளர்கள் அழகாக செய்து அதில் அணிவித்திருப்பதை பார்க்கும் பொழுது மிகவும் அழகாக காட்சி தருகிறது. எப்படி இருந்தாலும் இங்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ள அந்த பொம்மைகளை பார்க்கும் பொழுது அவர்களுடைய அணிகலன்களையும் நாம் அற்புதமாக பார்க்க முடியுது. வளையல்கள் இங்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளார்கள். சங்கு வளையல்கள், கண்ணாடி வளையல்கள், இது எல்லாம் அவர்களுடைய வணிகத்தினுடைய வணிகத்தின் மூலமாகத்தான் மக்களுக்கு கிடைத்தது அப்படி என்றதை மக்களுக்கு அந்த வணிகம் மூலமாக கிடைத்த அந்த கண்ணாடி சங்கு வளையல்கள் மூலமாக இங்கே காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதை நாம் கவனிக்க முடிகிறது. வணிகத்தின் மூலமாக அவர்கள் சிறந்து விளங்கினார்கள் அந்த காலகட்டத்தில் என்பதை இந்த சிறப்பு அம்சங்கள் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. இந்த கூடத்தில் நம்ம மக்கள் செய்து பயன்படுத்திய சுடு மண்ணால் ஆன உருவங்கள் என்னென்ன இருக்கின்றன, சின்ன சின்ன உருவங்கள் கிடைத்துள்ளது. தமிழ்நாடு மூன்று பக்கமும் கடலால் சூழப்பட்டு அமைந்திருப்பது இயற்கையாகவே நம் மக்களுக்கு கடல் சார்ந்த வணிகம் நடந்திருக்கிறது என்பதை அறியும் விதமாக இவை இருக்கிறது. கப்பல் கட்டக்கூடிய தொழில்நுட்பங்கள் அவர்களுக்கு கைவந்த கலையாக இருந்திருக்கிறது என்பதை இந்த இவர்களுடைய வணிகம் மூலமாக இந்தியாவுக்கு உள்ளேயும் வெளிநாடுகளிலும் பல்வேறு மாநிலங்களுக்கும் இவர்கள் கப்பல் மூலமாக வணிகம் தொடர்பு வைத்திருந்தார்கள் என்பதை இங்கு காட்டும் விதமாக அமைந்திருக்கிறது. ரோம் போன்ற வெளிநாடு உடனான வணிக தொடர்பு இருந்திருக்கிறது என்பதை இந்த வணிக தொடர்பு மூலமாக அவர்கள் அங்கு அவர்கள் பொருட்களை இங்கு நம்முடைய பொருட்களையும் பண்டமாற்று முறையின் மூலமாக கொடுத்து வாங்கி நடந்திருக்கிறது, கொடுக்கல் வாங்கல் நடந்திருக்கிறது என்பதையும் நாம் இங்கு இந்த கூடத்தின் மூலமாக அறிய முடிகிறது. அப்படிப்பட்ட அந்த வணிகத்தில் என்ன மாதிரியான படகுகள் கப்பல்கள் பயன்படுத்தினார்கள் என்பதை அப்படியே விளக்கும் தத்ரூபமாக ஒரு சின்ன மாதிரியான இங்கு அழகான வடிவமைக்கப்பட்டுள்ள அந்த கப்பல் தோணி மூலமாக இந்த பண்டமாற்றும் முறை மூலமாக என்ன மாதிரியான பொருட்கள் நமக்கு கிடைத்தது என்பதை நாம் தெரிஞ்சுக்கலாம். இங்கு ஈமத்தாளிகள் வைத்திருக்கிறார்கள். அந்த ஈமத்தாளி அவர்கள் இன்னொரு ஒரு அகழாய்வின் மூலமாக கீழடியில் கந்தகை அகழாய்வு மூலமாக முதுமக்கள் தாலிகள் ஈன ஈமத்தாளிகள் நிறைய கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அந்த கண்டுபிடிக்கப்பட்ட தாலிகள் உண்மையான நேரடியான காட்சி பொருளான அசலான ஒரு பொருளை அந்த முதுமக்கள் ஈம தாலியை இங்கு வைத்திருக்கிறார்கள். அப்படியே காட்சிப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அந்த ஈமத்தாலிக்குள்ள என்னென்ன பொருட்கள் எல்லாம் வைத்து அவர்களை அடக்கம் செய்து புதைப்பார்கள் என்றதையும், அதே நேரத்தில் அக்காலகட்டத்தில் புதைப்பது எரியூட்டுவது என்ற இரண்டு முறையும் இருந்தது என்பதையும் நாம் அறிய முடிகிறது. அதோட காட்சியும் இங்கே நேரடியாக அனைவருமே ஆய்வாளர்கள் அனைவருமே பார்க்கக்கூடிய வகையில் அவர்கள் எளிமையாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் காட்சியும் இந்த இடத்தில் அந்த தொலைக்காட்சி பெட்டிகளில் ஒளிபரப்பப்பட்டு வருகிறது. இந்த கூடத்தில் உள்ள எல்லா இடங்களிலும் ரொம்ப முக்கியமான சுவாரஸ்யமான அம்சமாக பார்க்கப்படுவது எல்லாருமே புரிந்து கொள்ள முடிகிறது. நம் மக்களுடைய எழுத்தறிவு தான் இந்த அகழாய்வு கண்டுபிடிப்பின் உச்சமாக பார்க்கப்படுகிறது. அவர்களுடைய எழுத்தறிவு கிமு ஆறாம் நூற்றாண்டில் எழுத்தறிவு பெற்றிருந்த, கல்வி பெற்றிருந்த தமிழர் சமூகமாக இருந்தார்கள் என்பதற்கு சாட்சியாக இந்த கீழடி அகழாய்வு ஆதாரமாக நமக்கு பயன்பட்டு இருக்கிறது என்று எழுதினால் அவர்களுடைய எழுத்துக்கள் குறித்த திட்டைகள், பாறைகள், மண்பானை ஓடுகள், தகடுகள் இவற்றின் மூலமாக இங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. தமிழ் எழுத்து பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள் முழுக்க இந்த இடத்தில் அவர்களுடைய எழுத்தின் முக்கியத்துவத்தை காட்சிப்படுத்தி உள்ளார்கள். இது எல்லாம் மக்களுடைய எழுத்தறிவுக்கு சான்றாக இருக்கக்கூடிய பானை ஓடுகள் எல்லாம் சின்ன சின்ன துண்டுகள் கிடைத்திருக்கின்றன. அந்த ஓடுகளுடைய துண்டுகள் எல்லாம் இந்த இடத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. வாழ்வும் வளமும் அத்தியாயம் எப்படி நமக்கு ஒரு அருமையான வாழ்க்கை முறை குறித்த ஒட்டுமொத்த சித்திரத்தை கொடுத்ததோ அதே மாதிரி இங்கு அனுபவமாக இந்த இடத்தில் கிடைக்கிறது. அதனுடைய மேல்தளத்தில் ஒரு மாடி இருக்கிறது. அந்த மாடியிலிருந்து பார்த்தோம் என்றால் அருங்காட்சியகத்தினுடைய ஒட்டுமொத்த அழகையுமே இங்கு பார்த்து ரசிக்க முடியும். ஒரு மரபுசார் கட்டிடக்கலை, ஓடுகள் வேயப்பட்ட கூரை, மரத்தூண்கள், வாழ்க்கையை சிறந்த வாழ்க்கையாக தமிழர்கள் அந்த காலத்திலேயே நாகரிக வாழ்க்கையாக வாழ்ந்தான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளும் விதமாக இன்றைய தினம் நாம் பார்த்த இந்த கீழடி அகழாய்வின் மூலமாக பூமிக்கு கீழே கீழே இவ்வளவு காலமாக இருந்த ஒரு நாகரிகம் பூமிக்கு மேலே வந்து இனி காலங்காலத்திற்கும் நம் தொன்மையை பறைசாற்றுகின்ற வாழ்க்கை குறித்த சாட்சியாக நிலைத்து நிற்கப் போகிறது என்பதை பார்க்கும் பொழுது, அந்த உண்மையை அறியும் பொழுது நாம் மனம் நெகிழ்ச்சி கொள்ளும். சைவ சித்தாந்த ரத்னா போரா செந்தில் முருகன் உங்களுடன் உரையாற்றினேன் என்று கூறி, வாழ்க தமிழர் பண்பாடு, வளர்க தமிழரின் தொன்மையான நாகரிகம் என்று கூறி மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.